குளித்தலை அருகே கிருஷ்ணம்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ கன்னிமாரம்மன், ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு குடமுழுக்கு விமரிசையாக நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கிருஷ்ணம்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி விநாயகர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி, ஸ்ரீ கன்னிமாரம்மன் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு இன்று குடமுழுக்கு விழா நடைபெற்றது. தற்போது கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து அனைத்து கோவில்களுக்கும் இன்று கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டது. புனித நீர் அடங்கிய கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து மகா கணபதி பூஜை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, லட்சார்ச்சனை, நாடி சந்தனம், பூர்ணாகுதி, திவ்யாகுதி ஆகிய நான்கு கால யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை நான்காம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியார்கள் மேளதாளங்கள் முழங்க கோவிலை சுற்றி வந்தனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றி குடமுழுக்கு செய்தனர். கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் மூலவர் சிலைகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜை பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. பக்தர்கள் அனைவருக்கும் விழா கமிட்டியினர் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
சசர்வ விக்னேன பாத்தியதே சபஞ்ச மகாபாதகோப உபபாதகாः பிரமுக்ஷதே சாஜபதி ஜானோ திவகர்ணோ வாபூர்ணாரிஜதி.